மோசடி புகாரில் மதுரையில் கைது செய்யப்பட்ட we three YouTube channel உரிமையாளர் விஜயராகவனை கோவை அழைத்து வந்து தற்பொழுது காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் மோகன். மோகன், விவரங்கள்.
கோவையில் இயங்கி வரக்கூடியது A my V three ads என்ற நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ஹெர்பல் ப்ராடக்டை விற்பனை செய்கிறார்கள். அந்த ஹெர்பல் ப்ராடக்டை விற்பனை செய்யக்கூடியவர்கள் நேரடியாக அந்த சேனலுக்கு அதாவது ஃபாலோவர்களாக மாறுகின்றார்கள். அவர்கள் வீடியோ பார்க்கும் பொழுது அந்த வீடியோவிற்கு பணம் தருவதாக சொல்லிதான் அந்த நிறுவனம் என்பது நடைபெற்று வருகிறது. இதன் மூலமாக மோசடி நடைபெறுவதாக புகார் எழுந்த அடிப்படையில் ஏற்கனவே நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநர் சக்தி ஆனந்தனை கைது செய்து விசாரணை நடத்தினார்கள். அதன் பின்பு சிறையில் அடைக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த வழக்கினுடைய விசாரணையை துரிதப்படுத்திய போலீசார், அதாவது சிட்டி கிரைம் பிரான்ச் மாநகர குற்றப்பிரிவு போலீசார் துரிதப்படுத்தி விசாரணை மேற்கொண்டு வந்த பொழுது இந்த நிறுவனத்திலிருந்து my we three ads நிறுவனத்திலிருந்து சப்ளை செய்யக்கூடிய எண்பதுக்கும் மேற்பட்ட ஹெர்பல் ப்ராடக்டுகளை தயாரிப்பது சித்துவா ஹெர்பல் ப்ராடக்ட் என்ற ஒரு கம்பெனியை தயாரித்து வருவது தெரிகிறது. இந்த கம்பெனியை நடத்தி வருபவர் விஜயராகவன். விஜயராகவனை பொறுத்தவரையில் அவர் இந்த my we three ஆட்ஸுடைய முதல் கட்டமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்ற பொழுது பல்வேறு ஆவணங்களை கொடுத்திருந்தார். அதில் தான் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஒரு நேச்சுரோபதியில் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஒரு டாக்டர் என்று அந்த பட்டம் என்று கொடுத்திருந்திருக்கின்றார். அதை சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக மாநகர குற்றப்பிரிவு போலீசார் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த ஆவண சரிபார்ப்பின் பொழுது அந்த குறிப்பிட்ட டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அந்த சான்றிதழ் என்பது போலி என்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக தாமாக முன் வந்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது ஐபிசி நானூத்தி அறுபத்தஞ்சு, நானூத்தி அறுபத்தி எட்டு, நானூத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் போர் டுவெண்ட்டி உள்ளிட்ட நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி my we three ads நிறுவனத்திற்கு ஹெர்பல் ப்ராடக்டுகளை சப்ளை செய்த விஜயராகவனை மதுரையில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட அவரை கோவை அழைத்து வந்து மாநகர குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது போலீசாரிடம் நாம் பேசும் பொழுது கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் my we three ads நிறுவனத்திலிருந்து விற்பனை செய்யப்படுகிற அந்த ஹெர்பல் ப்ராடக்டுகளை சித்துவா ஹெர்பல் கம்பெனியின் வாயிலாக விஜயராகவன் தயாரித்து வழங்கியிருக்கின்றார். அவர் ஒரு போலியான டாக்டர் பட்டம் பெற்றவர் என்பது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து அடுத்தடுத்து அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் பொழுது மேற்கட்ட தகவல் தெரியும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிறுவனம் சார்ந்து ஹெர்பல் ப்ராடக்டுகளை வாங்கியவர்கள் நிலை என்ன, அந்த ப்ராடக்ட் தரமானதா என்பது குறித்தும் அடுத்தடுத்த விசாரணையில் தெரிய என்பது தெரிய வரும் என்பது தற்பொழுது போலீசார் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.